ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் aan paavam pollathathu. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோயின் கிட்ட அவங்க அம்மா வந்து இந்த அடி இதுதான் மாப்பிள்ளை ஃபோட்டோ, உங்க அப்பா இந்த மாப்பிள்ளை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு, நீ என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கவும் ஹீரோயினுக்கு அவங்க அப்பா எது சொன்னாலும் ஓகே தான் சொல்லி ஆகணும், அந்த அளவு ஸ்ட்ரிக்டாக அவங்க வீட்டில். ஹீரோயினுமே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஃபோட்டோ காட்டுறாங்க. ஃப்ரெண்ட்ஸுமே எல்லாருமே பார்க்க நல்லா தாண்டி இருக்கான், ஓகே சொல்லிடுன்னு சொன்னோன்னே இவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. அடுத்து என்ன, ஹீரோ வீட்லேருந்து வந்து பொண்ணு பார்க்க வராங்க. ஹீரோக்குமே பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிருது. ஹீரோக்குமே ஓகே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பொண்ணை கீழே தான் உட்கார சொல்கிறாங்க. இதை பார்த்து ஹீரோவோ எல்லாருமே நம்ம மேலே சேரில் உட்காந்துருக்கோம், சோபாவில் உட்காந்துருக்கோம், எதுக்கு அந்த பொண்ணை மட்டும் கீழே உட்கார சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஈக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் சோஃபாவில் உட்காந்துருந்தவர் இறங்கி கீழே உட்கார்றதை பார்த்தோன்னே பொண்ணோட அப்பா வந்து மாப்பிள்ளை நீங்கள் ஏந்திரிச்சு உட்காருங்க, நான் பொண்ணுக்கு ஒரு சேர் போட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர் போட்டு ஹீரோயினை உட்கார சொன்னதுக்கப்புறம் தான் இவர் ஏந்திரிச்சு சோஃபாவில் உட்கார்றாரு. இது ஹீரோயினுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. ரெண்டு பேரும் பேசும்போது ஹீரோயின் அவங்க வீட்டில் வந்து இந்த பெரியார் பெண் விடுதலுக்காக போராடினாங்க இல்லையா, அந்த மாதிரி தலைவர்களோட ஃபோட்டோலாம் மாட்டி வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே கொலம்பஸோட ஃபோட்டோவும் இருக்குது. ஹீரோமே இதை பற்றி ஹீரோயின் கிட்ட கேட்குறாரு, பெரியார் அம்பேத்கர் ஃபோட்டோலாம் ஓகே, அது என்ன கொலம்பஸ் ஃபோட்டோவும் மாட்டிருக்கீங்களேன்னு கேட்கும்போது அது கொலம்பஸ் இல்லை ஜியு போப்புன்னு சொல்கிறாங்க. ஹீரோவுமே சரி சரின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு வீட்லேயும் எல்லாம் பேசி முடிச்சு கல்யாணமும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருது. ஹீரோவும் ஹீரோயினும் வெளில அவுட்டிங் மாதிரி போயிருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோவும் ஹீரோயின் மனசு விட்டு பேசிக்கும் போது அப்போ ஹீரோயின் அவங்களோட ஆசையை சொல்லுவாங்க. எங்கள் அப்பா நான் ஒரு ஏஜட்டம் பண்ணுற வரைக்கும் என்னை ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, ஆனால் ஏஜட்டம் பண்ணதுக்கப்புறம் நீ ஒரு பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி என்னை மட்டம் தட்டி எங்கேயும் வெளில விடாமல் ஒரு 6 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இது மாதிரி பண்ணாங்க. எனக்கு என்னென்னா என் இஷ்டத்துக்கு நான் சுதந்திரமாக நான் இருக்க வீட்டில் இருக்கணும், எனக்கு பிடிச்சதை பண்ணணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவுமே அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்கிறாரு. நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்குவேன்னு வாக்கும் வேற கொடுக்குறாரு. அப்புறம் கல்யாணம் பண்ண உடனே இவங்க வேலை பார்க்குற ஒரு இடத்துல சென்னையில் ஹீரோட அப்பா வாங்கி கொடுத்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு இவங்க ரெண்டு பேருமே குடியேறுறாங்க. சொந்த அப்பார்ட்மெண்ட்டு தான். ரொம்ப ஜாலியாக தாங்க ஒரு 2-3 நாள் போயிட்டுருக்கு. ஹீரோவுமே மேரேஜுக்கான லீவில் தான் இருக்காங்க. அதனால் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் எல்லா வேலையும் செய்கிறது, சுற்றுறதுன்னு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஹீரோயின் மட்டும் காஃபி எடுத்து வந்து பால்கனியில் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கடி எனக்கு காஃபின்னு கேட்கும்போது கிச்சனில் இருக்க போய் எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. சரி கழுத்தில் என்ன எதையுமே காணும், எங்கே தாலின்னு கேட்கும்போது தாலியை ஜுவல்லரி பாக்ஸில் கழட்டி வச்சுட்டேன், அப்போ தானே சேஃபாக இருக்கும், ஜுவல்லரியெல்லாம் அதில் தான் வச்சுருக்கேன்னொன்னே ஹீரோக்கு ஒரு மாதிரியாயிருது, என்ன தாலியெல்லாம் அவன் கழட்டி வைக்கிறாளேன்னு சொல்லிட்டு. ஹீரோக்கு உள்ளே இதில் வருத்தம் இருந்தாலும் அவர் வெளில காட்டிக்கல, சரின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமும் நல்லா ஜாலியாக தான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ வேறு வெட்டிங் லீவில் இருக்கார் இல்லையா, ஹீரோயின் எந்த வேலைக்குமே போகல, வீட்டிலே தான் இருக்காங்க. பத்தாயிரத்துக்கு அவங்க எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறாங்க. அதையுமே ஹீரோ ஒன்றும் பெருசாக எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்க. அப்படியே நாட்கள் போகுது. ஹீரோயினுமே உன் கூட எனக்கு 100 வருஷம் வாழணும்னு ஆசைடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்படியே சீனை கட் பண்ணால் சில மாதங்கள் கழித்துன்னு பார்த்தா ஹீரோ ஒரு வக்கீலை தேடி கோர்ட்டுக்கு வந்திருக்காரு. என்னடான்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை போல். ஹீரோயின் வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. பத்தாயிரத்துக்கு போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி வாதாடுறதுக்கு ஒரு வக்கீல் வேணும் இல்லையா, அதுலேருந்து வெளில வரத்துக்கு. அதுக்காக ஒரு வக்கீலை பார்க்க தான் வந்திருக்காரு. இந்த வக்கீலை தேடி ஏன் எங்கள் ஹீரோ வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வக்கீலோட யூடியூப் சேனலில் ஹீரோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. பத்தாததுக்கு இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாரு. இவர் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் பற்றி, லாலாம் பற்றி ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்டு இருப்பார் இல்லையா. அவரோட ஒரு லாவை யூஸ் பண்ணி இவர் டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டும் போது அதை சொல்லி எஸ்கேப் ஆகிருப்பார். அதனால் அவரை பார்த்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு தான் கோர்ட்டுக்கு வந்திருப்பார். வந்தோடனே இவர்கிட்ட இந்த மாதிரி நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்லவும், சரி கல்யாணம் ஆகி 8 மாதம் தான் ஆகுதுங்கிறீங்க, அப்படி என்னதான் பிரச்சனை, உங்கள் கதையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த லாயரும் கேட்க ஹீரோவும் கதையெல்லாம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னு நமக்கும் காட்டுறாங்க. கல்யாணம் ஆகி ஒரு 4-5 நாள் நல்லபடியாக தான் போயிருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோக்கு லீவெல்லாம் முடிஞ்சு ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹீரோயின் டிக்டாக்குக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னடி நைட்டுக்கு இன்னும் சாப்பாடு சமைக்கலையான்னு கேட்கும்போது, நான் மத்தியானமே கேண்டீனில் தான் சாப்பிட்டேன், இப்போ நைட்டுக்குன்னு எதுவும் சமைக்காமல் இருக்கேன்னு கேட்கும்போது ஹீரோயினும் சேர்ந்து டிக்டாக் எடுக்கிறத ஆஃப் பண்ணிட்டு சரி வா சேர்ந்து சமைப்போம் அப்படின்னு கூப்பிடுறாங்க ஹீரோவையும். நான் தோசை சுடுறேன், நீ சட்னி அரை, நீ பாத்திரம் விளக்கு, நான் பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வைக்கிறேன் அப்படின்னோடனே, ஏய் என்னடி நான் லீவில் இருந்தனால ஏதோ ஹெல்ப் பண்ணினேன், இப்போ நான் வேலைக்கு போயிட்டு வரேன், டயர்டாக இருக்குது, நீ சமைச்சு வைக்க வேண்டியது தானே, என்னால் அதை பண்ண முடியாதுன்னு சொல்ல, அப்போ வீட்டில் இருக்கனால எல்லா வேலையும் நான் தான் செய்யணும்னு அவசியமா, எனக்கெல்லாம் டயர்ட் ஆகாதான்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போடுறாங்க. அடுத்த சண்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோட கிரெடிட் கார்டுலேருந்து ஒரு 20,000 எடுத்து செலவு பண்ணியிருப்பாங்க. இதை வந்து ஹீரோ கேட்குறாரு, எதுக்குடி 20,000 சம்பளம் எடுத்த, நான் தான் உனக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே வாங்கி தரேன், நீ அனுப்புகிற லிஸ்ட்லேருந்து, அப்புறம் எப்படி உனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா செலவாகுது, எதுக்கு இந்த காசு எடுத்து செலவு பண்ணுன்னு கேட்கும்போது ஹீரோயின் இதுக்கும் டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் உன் காசை எடுத்தது தப்பு தாப்பா, இருந்தால் என் காசை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காசை எடுத்து கொடுக்கும்போது, இல்லடி நீ காசு தரணுங்கிறதுக்காக நான் கேட்கல, அப்படி என்ன உனக்கு செலவு, நான் தான் எல்லா செலவுமே பண்ணிடுறேன்னு கேட்கும்போது ஹீரோயின் மறுபடியும் சண்டை போடுறாங்க. இப்படி தொட்டதுக்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து ஒரு நாள் ஹீரோ ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்தால் வீட்டில் ஒரு லேடி இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா இவங்க வீட்டில் சமைக்கிறதுக்கு தானே அதிகமாக சண்டை வருது, வேலை யார் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, இனிமேல் சமைக்க நான் ஒரு குக்கு வச்சுட்டு அவங்க வீட்டில் எல்லா வேலையும் இவங்க தான் பார்ப்பாங்க, சம்பளத்தை நீ கொடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. ஹீரோக்கு அவங்க பண்ணுறதெல்லாம் பயங்கர டென்ஷனாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சரின்னு விட்றாரு ஹீரோவும். நாளுக்கு நாள் இவங்களுக்குள்ள சண்டை அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஹீரோ வீட்டில் ரிலேட்டிவ்க்கு ஏதோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு இவங்க 2 பேருமே சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க. அப்போ ஹீரோயின் ஃப்ளோட்டிங்கில் சாரீ கட்டிட்டு ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போட்டுட்டு போவாங்க. இதை இப்போ பத்தாததுக்கு அங்கே உட்காந்துருக்கும்போது கால் மேலே கால் வேற போட்டு உட்காந்துருப்பாங்களா. இது இருக்க அங்கே இருக்க எல்லாருக்குமே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதை பார்த்து ஹீரோவோட அம்மாவை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. என்னடா இவ கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கா, இத்தனை பெரியவங்க உட்காந்துருக்க இடத்துல பத்தாததுக்கு ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ்லாம் போட்டுட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லவும், உன் ஒய்ஃப் கிட்ட சொல்லி கொஞ்சம் காலையாவது இறக்கி உட்கார சொல்லுன்னு சொல்லவும் ஹீரோவும் போய் சொல்கிறாரு. ஹீரோயின் வந்து அது அவ்வளோ பெரிய பப்ளிக்கான இடம், இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்களேன்னு கூட யோசிக்காமல் அவங்க சவுண்டாக பேசுகிறாங்க. ஏன் நான் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை, இந்த ட்ரெஸ் தான் போடணும் போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, அது என்னோட சாய்ஸ், என் விருப்பம் என்னவோ அந்த மாதிரி ட்ரெஸ் தான் நான் போடுவேன்னு சொல்லிட்டு சவுண்டாக சண்டை போட்டுட்டு போயிடுறாங்க.
இது அங்கே இருக்க எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தம். அதனால ஹீரோ என்ன பண்ணுறாரு, பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரில. இதே மாதிரி தான் ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஒரு புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு ஹீரோவும் ஹீரோயினும் போகலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஹீரோயின் முன்னாடியே போயிடுவாங்க. ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா ஹீரோ லுங்கியோட வந்து ஹீரோயினை அசிங்கப்படுத்துறாரு. இதுக்கிடையில ஹீரோ யதார்த்தமாக ஒரு நாள் லீவில் சண்டே வீக்கெண்டில் வந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படி ரீல்ஸ் தள்ளிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா இவரோட ஒய்ஃபோட ரீல்ஸ், அதாவது ஹீரோயினோட ரீல்ஸும் வந்துடுது. கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஆபாசமாக பண்ணியிருப்பாங்க போல். கமெண்ட்லாம் பேட் கமெண்ட் வருது. இதை பார்த்து ஹீரோயின் கிட்ட, இது என்னடி இது, இந்த ரீல்ஸை முதல்ல டெலிட் பண்ணுன்னு கேட்குற, தப்பு தப்பான கமெண்ட்லாம் வருதுன்னு சொல்ல, ஏன் தப்பு தப்பாக கமெண்ட் வருதுன்னா கமெண்ட் பண்ணுறவங்களோட தப்பு, நான் எதுக்கு ரீல்ஸை டெலிட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த ரீல்ஸை ஹீரோயினோட அப்பாவுக்கு அனுப்பி விட்டுடுறாரு. உடனே ஹீரோனோட அப்பா ஃபோன் அடித்து பொண்ணை பயங்கரமாக திட்டுறாரு. பத்தாததுக்கு என்ன கழுத்தில் தாலியெல்லாம் இல்லை, தாலி எதுக்கு கழட்டி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தாலியையும் போட சொல்கிறாரு. இதனால ஹீரோயினுக்கு பயங்கர கோவம். அதனால ஹீரோவை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஹீரோ தனியாக உட்காந்து அங்கே ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ வந்து ஹீரோயினும் முறைச்சிக்கிட்டு நிற்க, என்ன உங்கள் அப்பா ஃபோன் பண்ணி உன்னை தாலியெல்லாம் போட சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு இவர் போதையிலே நாளைக்கு காலைல நான் விடிஞ்சு பார்க்கும்போது நீ கழுத்தில் தாலி, தலையில் மல்லிகைப்பூ, நெத்தியில் பொட்டுன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இவர் போதையில் உளறிட்டு இருக்காரு. அதான் ஹீரோயின் பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவர் போதையில் இருக்கிறத இவங்க வீடியோ எடுத்து அதை ஹீரோவோட இன்ஸ்டா ஐடியில அவருக்கு தெரியாமல் போஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதை விடிஞ்சு பார்த்த ஹீரோய்க்கு பயங்கர கோவம். எதுக்குடி இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து என்னோட இன்ஸ்டாகிராம்லேயே போஸ்ட் பண்ணுறேன், எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குது தெரியுமான்னு கேட்கும்போது, ஏன் நீ ரீல்ஸ் அப்பாக்கு அனுப்புனியல்ல அப்படி தான் எனக்கும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்களும் பழிக்கு பழி வாங்க. இப்படியே இவங்களுக்குள்ள சண்டை பெருசாகிக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து ஹீரோயின் ஒரு நாள் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான லிஸ்ட்டை ஹீரோக்கு அனுப்பிவிட அவரும் வேலைக்கு போயிட்டு கண்ணா புண்ணான்னு அலைஞ்சு இவங்க கிடைக்க லிஸ்ட்டில் அனுப்பியிருக்க ஜாமான்லாம் எங்கெங்கே கிடைக்கும்னு பார்த்து தேடி தேடி வாங்கிட்டு வந்து காலிங் பெல் அடித்தா கதவை யாருமே திறக்க மாட்டுறாங்க. கடைசியில் ஹீரோயின் உள்ளே தான் இருக்காங்க. என்ன இவ இத்தனை தடவை அடித்து திறக்க மாட்டுறாளேன்னு சொல்லிட்டு ரெண்டு கையிலையும் பொருளோட இவரு கதவை தள்ளிக்கிட்டு உள்ளே வந்து பார்த்தா ஹீரோயின் ஜம்முன்னு சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து டென்ஷன் ஆனவர், ஏண்டி இத்தனை தடவை காலிங் பெல் அடிக்கிறேன் சும்மா தானே உட்காந்துருக்க, வந்து உன்னால் கதவை கூட திறக்க முடியாதான்னு கேட்டு திட்டுறாரு. அதுக்கு ஹீரோயினும் கோவமாக அழுதுகிட்டு போய் ரூமுக்கு போயிடுறாங்க. என்னடி நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போய் ரூமில் கதவை பூட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே திறந்து பார்த்தா ரூம் ஃபுல்லாக பயங்கர டெக்கரேஷன். என்னன்னு பார்த்தா இவங்களோட ஃபஸ்ட்டு வெட்டிங் ஆனிவர்சரி. அதை ஹீரோ மறந்தே போயிடுவார். அதனால தான் லிஸ்ட்லாம் கேக்கெல்லாம் கூட சொல்லியிருப்பாங்க, நீ ஃபஸ்ட்டு வெட்டிங் ஆனிவர்சரியை கூட மறந்துட்டேலன்னு சொல்லிட்டு இவங்க ஃபீல் பண்ணி அழ ஹீரோக்குமே ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நம்மளுக்காக தான் இவ்வளோ சர்ப்ரைஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. இப்படியே நாட்கள் போகுது. இவங்களுக்குள்ள சண்டை வந்தாலும் அப்பப்போ சரியாகவும் ஆயிடுது. அது நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தாங்க போயிட்டுருக்கு. ஒரு நாள் ஹீரோ ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே, எங்க இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு சர்ப்ரைஸ் ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன், ரெண்டு குட் நியூஸ் சொல்ல போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி ஃபஸ்ட்டு ஒன்று என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இது மாதிரி என் ஃப்ரெண்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கான், அதில் வந்து என்னை பார்ட்னராக சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அதனால் நான் அந்த பியூட்டி பிஸ்னஸில் பார்ட்னர் ஆக போகிறேன்னு சொன்ன உடனே ஹீரோக்கு பயங்கர டென்ஷனு. காசு என்ன மரத்துலையா காய்க்குது, உன் இஷ்டத்துக்கு போய் பார்ட்னர் ஆக போகிறேன் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறேன், உனக்கு பியூட்டிஷியன் பற்றி ஏதாவது தெரியுமா, நீ அந்த கோர்ஸ் படிச்சிருக்கியா, இல்லை ஏதாவது உனக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு நீ அந்த கோர்ஸை படிக்கணும், இல்லைன்னா எங்கேயாவது போய் வேலைக்கு சேரணும், அப்போ தான் தொழிலை கற்றுக்க முடியும். எவனோ ஒருத்தன் பார்ட்னராக கூப்பிட்டான்னு உடனே சேர்ந்துக்க போகிற, இதுக்கு காரணம் உன்னோட ட்ரீமோ எய்மோ கிடையாது, உன்னோட ஈகோ. உன் ஃப்ரெண்டு இதுக்கு முன்னாடி ஒரு துணிக்கடை ஆரம்பித்தா, அதனால நீ அவளுக்கு போட்டியாக இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு வந்து இங்கே பீலா விட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாரு. இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது ஜியூ போட்டோவை காமிச்சு இதை நீ கொலம்பஸ்ன்னு சொல்லும் போதே தெரியும் நீ எவ்வளோ பெரிய முட்டாள்னு சொல்லிட்டு, அதனால தான் சுத்தர ஒரு ஐடியா கூட இல்லாமல் எவனோ ஒருத்தன் பார்ட்னராக கூப்பிட்றான்னு சொன்ன உடனே போகிறேன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி இப்படின்னு ஹீரோயினை திட்ட இவங்களுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரில. பயங்கர டென்ஷனு, கோவம், அழுக வருது. அதனால டேபிளில் இருக்க ஒரு ஜாமான்லாம் போட்டு தள்ளி அடித்து உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. டக்குன்னு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி போய் ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துடுறாரு. பார்த்தா ஹீரோயின் கன்சீவாக இருந்திருக்காங்க. இப்போ அது அபார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஹீரோயின் 2 குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதில் இன்னொன்று தான் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கங்கிறத சொல்லலான்னு இருந்திருப்பாங்க போல். ஹீரோக்கு பயங்கர வருத்தம், அவரோட குழந்தை தானே போச்சு. ஹாஸ்பிட்டலில் ஹீரோயினை ட்ரீட்மெண்ட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்க போகலாமேன்னு சொல்லிட்டு மெடிசன் வாங்க வெளில போயிட்டு வந்து பார்த்தா அதுக்குள்ளே ஹீரோயினை காணோம். என்னடான்னு பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ குழந்தையோட அபார்ஷனுக்கு ஹீரோ தான் காரணம்னு சொல்லிட்டு இவங்க ஹீரோ விட்டு பிரியணுங்கிற முடிவு எடுத்துட்டாங்க போல். அதுக்கப்புறம் தான் ஹீரோ வந்து என்னை அடித்து கொடுமைப்படுத்தினாரு, அதனால தான் அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மகளிர் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது விஷயமா தான் வக்கீலை பிடிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வக்கீல் ஆஃபீஸ்க்கு வந்து இவ்வளோ கதையை ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. இந்த வக்கீலுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. இந்த வக்கீல் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கும். நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும். இடையில ஒரு நாள் சண்டையில் நல்ல குடும்பத்தில் பிறந்த பொண்ணுங்க யாரும் இப்படி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிதடியே நடந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. அதனால அவங்களும் போய் கேஸ் போட்டு டிவோர்ஸ் வாங்கிடுறாங்க. பத்தாத்துக்கு ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த பொண்ணுங்க யாரும் இப்படி பேச மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா. வக்கீலோட ஒய்ஃபும் ஒரு பெரிய நல்ல பாப்புலரான இந்தியாவுக்காக போராடின ஒரு லேடியோட பேத்தியாக இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு நல்ல பெண்மணியோட குடும்பத்தை இது மாதிரி இழிவாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம வக்கீலை 2 மாதத்துக்கு வக்கீல் கோர்ட்டு கேஸுன்னு எதுக்குமே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டுறாங்க. இதில் இந்த வக்கீலோட ஒய்ஃப் யாருக்கு ஆதரவாக வாதாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஒய்ஃப்க்கு ஆதரவாக வாதாடுறாங்க. இப்போ இவங்க 2 பேருக்கும் உள்ள பிரச்சனை அந்த வக்கீலுக்கும் வக்கீலோட ஒய்ஃப்க்கும் உள்ள ஈகோ பிரச்சனையாக மாறிடுது. வக்கீல் ஒய்ஃப் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹஸ்பண்டை எப்படியாவது இந்த கேஸில் தோக்கடிச்சிடணும், அப்போ தான் நம்மளுக்கு ஒரு பவர், அது மாதிரி ஒரு கெத்து மாதிரி நினைக்கிறாங்க. அதனால எப்படியாவது இந்த கேஸில் இவங்க 2 பேரையும் பிரிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஹீரோயின் ஆசைப்படுறது பிரியணும்னு தான். ஆனால் ஹீரோ வக்கீலை போய் பார்த்து பேசுகிறது இவங்க 2 பேரையும் எப்படியாவது சேரணும்னு தான். ஹீரோயின் டைவர்ஸ் வேணுங்கிறாங்க, ஹீரோ டைவர்ஸ் வேணாங்கிறாரு. இந்த கேஸ் கோர்ட்டுக்கும் போகுது. கல்யாணம் ஆகி இன்னும் ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ளே என்ன நீங்கள் பாட்டுக்கு டிவோர்ஸ்க்கு வரீங்க, கவுன்சிலிங் போங்கன்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் அனுப்பி விட்டுடுறாங்க. அடுத்து கவுன்சிலிங்கும் போகிறாங்க. பத்தாததுக்கு ஹீரோ மேலே எக்கச்சக்கமான பொய் கேஸ் வச்சுருக்காங்க. இவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர், குடிச்சிட்டு வந்து ஹராஸ் பண்ணுவார், செக்ஸுவலாக அப்யூஸ் பண்ணுவார், அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான பொய்யை ஹீரோ மேலே அடுக்கிக்கிட்டே இருக்காங்க.
இங்கே ரெண்டு பேருக்கும் கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்க விஷயம் உங்கள் பேரண்ட்ஸ் ரெண்டு ஹீரோவோட வீட்டுக்கும் தெரியாது, ஹீரோனோட வீட்டுக்கும் தெரியாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட வக்கீலும் இந்த விஷயத்த முதல்ல உங்கள் வீட்டில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஹீரோ வீட்டில் நான் அப்பயே நினச்சேன்டா, பொண்ணு பார்க்க வரப்போ அந்த பொண்ணு தலையில் நான் பூ வைக்கும்போது ரொம்ப உச்சியில் வச்சுருக்கீங்க, இறக்கி வைங்கன்னு சொன்னால் அப்பயே இவ சரிப்பட்டு வர மாட்டான்னு எனக்கு தெரியும். நீ எதுக்கு அவ கூட வாழணும் வாழணும்னுட்டு இருக்கா, அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு வாடா, வேற பொண்ணை உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஹீரோ வீட்டில் சொல்கிறாங்க. ஆனால் ஹீரோயின் வீட்டில் அப்படியே ஆப்போசிட்டு. அவங்க அப்பா தான் ரொம்ப டாமினேட்டட் இல்லையா, என்ன இது நம்ம குடும்பத்துக்குள்ள இதெல்லாம் செட்டே ஆகாது, நீ என்னடி பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஹீரோயின் வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து தானே அந்த பிரச்சனைகள்லாம் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மேஜரான பொண்ணை நீங்கள் எந்த இதுவும் பண்ண முடியாது சார்னு சொல்லிட்டு வக்கீலும் ஹீரோயினுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து போலீஸ் ஆஃபீஸர்லாம் வச்சு அவங்க அம்மா அப்பா விரட்டிடுறாங்க. பத்தாத்துக்கு ஹீரோயினுமே இனிமேல் நீங்கள் என்னை பார்க்கவே வராதிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு இப்போ செலவுக்குன்னு எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. அதனால இவங்களும் பார்ட் டைமாக ஜாப்லாம் போகிறாங்க. அதில் தான் இவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு தடவை ஹீரோ வந்து வக்கீலோட வீட்டில் இருந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணுவாங்க. பார்த்தா ஹீரோயின் தான் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. இதை பார்த்தோன்னே ஹீரோக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிடுது. ராணி மாதிரி வச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு இவளை அழைச்சிட்டு வந்தோமே, இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறாளேன்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதனால் வக்கீல்கிட்டையுமே அவள் கேட்குறது விருப்பப்பட்டு கேட்குறது டிவோர்ஸ் தானே சார், டிவோர்ஸ் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் அவள் எவ்வளோ ஜீவனாம்சம் கேட்குறாளோ அந்த காசையும் நான் ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாவோ இல்லை மாதம் மாதம் கொடுக்க சொன்னாலோ கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு கடைசியில் கோர்ட்டில் கேஸில் இறுதியாக ஹீரோவுமே எனக்கும் ஓகேன்னு சொல்லிடுறாரு டிவோர்ஸ்க்கு. அப்போ வந்து என்ன இவ்வளோ நாள் இழுத்தடிச்சிங்க, இப்போ என்ன திடீர்னு ஓகேன்னு சொல்லிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் ஜட்ஜி கிட்ட ஹீரோ சைடு வக்கீலும் எடுத்து சொல்கிறாரு. ஹீரோக்கு இன்னமுமே ஹீரோயின் கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசை, ஆனால் அவங்க விருப்பப்பட்டு கேட்குறனால அதை கொடுக்கணும்னு இவர் நினைக்கிறாரு. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் பிரச்சனை வந்துட்டாலே இப்போ வந்து பொண்ணுங்களுக்கு ஈக்குவலாக பசங்களும் சமம், ரெண்டு பேருமே 50-50 வேலை செய்யணும் அப்படின்னு இருக்கிறது ரிலேஷன்ஷிப் இல்லை. ஒரு விஷயத்தில் நீங்கள் 40ஆக இருந்தீங்கன்னா நீங்கள் 60ஆகவும், நீங்கள் 50ஆக இருந்தீங்கன்னா நாங்கள் 50னாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி அதை 100ஆக மாற்றுறதுல தான் லைஃப் இருக்குது. இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவர் பேசுகிறதெல்லாம் கேட்டு ஹீரோயினுக்குமே ரொம்ப வருத்தம். இவர் மேலே எக்கச்சக்கமான பொய் புகார்லாம் சொன்னமே, ஆனால் இவர் ஆப்போசிட்டாக நம்ம மேலே ஒரு இதை கூட சொல்லையே, என் மேலே சந்தேகம் இருக்குது, எனக்கு இன்னொருத்தனோட அஃபர் இருக்குது அப்படின்லாம் எதுவுமே அவர் என் மேலே குறைய சொல்லையே, ஆனால் நம்ம இவர் மேலே எவ்வளோ எவ்வளோ கேவலமான பொய்யெல்லாம் வச்சோன்னு சொல்லி நினச்சி பார்க்குறாங்க. ஸோ ஹீரோவை விட்டுறக்கூடாதுங்கிற எண்ணமும் அவங்களுக்கு இருக்குது. அதனால இவங்களே ஜட்ஜுக்கிட்டே எனக்கு டிவோர்ஸ் வேணாம் மேம், எனக்கு அதுக்குன்னு உடனேவும் நான் அவரோட சேர்ந்து வாழ மாட்டேன், எனக்கு ஒரு 3 மாதம் டைம் வேணும்னு சொல்லிடுறாங்க. ஜட்ஜுமே ரொம்ப சந்தோஷம், நீங்கள் 3 மாதம் கழித்து வந்து டிவோர்ஸ் வேணான்னு சொல்லிட்டு போனீங்கனாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம், சேர்ந்து வாழ்கிறேன்னு சொன்னீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாங்க. அப்புறம் 2 பேரும் கேஸ் முடிஞ்சு வெளில வராங்க.
ஹீரோயின் போய் ஹீரோ கிட்ட பேசலான்னு ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒன்று தடுக்குது. ஆனால் ஹீரோ விடலைங்க. ஹீரோயினை பார்த்த உடனே வேகமாக ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, 3 மாதம் ஒன்றா தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக போகுது. அப்புறம் அவங்க சேர்ந்து வாழ்கிறோம்னு சொல்லிட்டு கோர்ட்லேயும் சொல்லிடுறாங்க. அவங்க 2 பேரும் டிவோர்ஸும் வாங்கலாம். ரொம்ப சந்தோஷமாக அவங்க வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஹீரோயின் இன்னும் கொஞ்சம் கூட மாறலைங்க, இன்னமும் அப்படியே தான் இருக்காங்க. ஆனால் ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டாரு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவர் அவங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, இவங்க இனிமேல் ஹாப்பியாக இருப்பாங்கங்கிறத காட்டி இந்த படத்தோட எண்டிங்கை முடிக்கிறாங்க. டைம் இருந்தால் இந்த படத்தை எல்லாம் ஒரு டைம் பாருங்கள். ரொம்பவே நல்ல என்டர்டெய்னிங்கான படம், நல்ல மெசேஜும் கொடுத்துருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம் அந்த படத்தை. Thank you so much friends.